வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் தியானமா மாத்துறது தான் ரகசியமான விஷயம். ஒரு குருநாதர் இருந்தாங்க, அவங்க ரொம்ப சாதனா பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அவங்களோட பிரதான வேலை என்னன்னா, கிணத்துல தண்ணி சேந்தி அந்த தண்ணி எடுத்து பூக்களுக்கு, தோட்டத்துல பெரிய ஒரு தோட்டம் இருக்கு, அந்த தோட்டத்தில் இருக்கிற பூக்களுக்கெல்லாம் தண்ணி கொடுக்கறது மட்டும்தான் அவரோட வேலை. ஆனா இந்த வேலை இல்லாத சமயத்துல எப்ப பார்த்தாலும் அவர் தியானத்திலே இருப்பாரு. ஒரு நாள் ஞானம் அடைஞ்சிடறாரு. ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட சிஷ்யர்கள் அவரை பார்க்க வரும்போது அவர் அதே மாதிரி அன்றாட வேலை எப்படி வந்து கிணத்துல தண்ணி சேர்ந்து பூக்களுக்கு தோட்டத்துக்கு விடுவாரோ அதே பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இப்போ ஒரு சிஷ்யன் வந்து கேட்கிறான், சுவாமி நீங்க ஞானம் அடைஞ்சிட்டீங்க, ஆனாலும் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, ஞானம் அடையறதுக்கு முன்னாடி எப்படி அந்த வேலை இருந்தது, ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறம் எப்படி அந்த வேலை இருந்ததுன்னு கேட்டதுக்கு அந்த குருநாதர் சொன்னாரு, இதுக்கு முன்னாடி நான் கிணத்துல தண்ணி சேர்ந்த போது என் கவனம் எங்கேயோ இருந்தது, என்னோட உடம்பு மட்டும்தான் இருந்தது, எங்க மனமும் உயிரும் எங்கேயோ இருந்தது. நிறைய தண்ணியை சிந்தி சிந்தி தான் நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். என்னால சரியான படிக்கு அங்க கொண்டு போய் தண்ணி சேர்த்த முடியாம இருந்துச்சு. ஆனா ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறம் முழு விழிப்புணர்வோட ஒரு வேலையை என்னால செய்ய முடியுது. இப்போ.